ஏங்க, எனக்கு ரொம்ப நாளாக ஒரு டவுட்டு. இந்த இந்து கோயில்கள் எல்லாத்தையும் இந்து அறநிலையத்துறைகிட்ட இருந்து ஹிந்துக்கள்கிட்டயே கொடுத்துருங்க கொடுத்துருங்கன்னு சொல்லி பிரச்சனை பண்ணுறாங்களா? அப்படியே கொடுத்துட வேண்டியது தானே. ஏன்னா he Christian கோயில் எல்லாத்தையும் சர்ச் எல்லாத்தையும் கிறிஸ்டியன்ஸ் தான் வச்சுருக்காங்க. அதே மாதிரி மசூதி எல்லாத்தையும் வந்து முஸ்லீம்ஸ் தான் ஹேண்டில் பண்ணுறாங்க. அப்போ ஹிந்துக்களோட கோயிலை அவங்களே ஹேண்டில் பண்ண வேண்டியதானே, அதில் என்ன பிரச்சனை?
சரி, இஸ்லாமிய மசூதிகளெல்லாம் யார் கட்டினது? இஸ்லாமியர்களும் வந்து ஒரு தனி அமைப்போ இல்லை ஒரு அந்த தனியாராக கட்டுவாங்க. கிறிஸ்தவ கோயில்களை யார் கட்டுவாங்க?
கிறிஸ்தவ கோயில்களை வந்து முன்னாடி காலத்துல எல்லாம் வெள்ளைக்காரங்க இங்கே வந்தப்ப
கட்டினாங்க வெள்ளைக்காரங்கன்னா அவங்க தனியார் மாதிரி தான், தனியார் அமைப்பு மாதிரியோ இல்லை தனி நபர்களை தான் கட்டினாங்க கோயில்களையெல்லாம். தனிநபர்கள் தான் கோயிலை கட்டிட்டு அந்த பகுதி மக்களை எல்லாம் கிறிஸ்தவர்களாக கன்வெர்ட் பண்ணி அவங்க மதத்துக்கு கூப்பிட்டு அதுக்கப்புறம் மக்கள் அதெல்லாம் சேர்ந்து அந்த மக்கள் அதுக்கு நன்கொடை கொடுத்து சேர்ந்து இருந்தாங்க. ஆனால் இந்து கோயில்களை யார் கட்டினா?
இந்து கோயில்களை வந்து
அரசர்கள் அரசர்கள் கட்டினாங்க. அந்த காலத்தில் வாழ்ந்த அரசர்கள் கட்டினாங்க. அரசர்கள்னா யார்? தனியாரா? தனிநபரா? இல்லை, அவங்க வந்து அரசர்கள்ங்கிறவங்க அரசாங்கத்தோட தலைமை பிரதிநிதி. அப்போ அரசர்கள் கட்டின கோயில் அரசாங்கத்தில் தானே இருக்கணும்.
ஹிந்து கோயில்கள் எல்லாம் வந்து அப்ப அரசாங்க அரசர்கள் கட்டியிருப்பாங்கன்னா அரசர்கள் சும்மாவா கட்டினாங்க? அரசர்கள் மக்கள்கிட்ட இருந்து வாங்குற வரி பணத்துல தானே கட்டினாங்க.
ஆ, அதைத்தான் நாங்களும் சொல்லுதோம். இப்போ இருக்க அரசாங்கமும் மக்கள்கிட்ட வரிப்பணம் வாங்கி தான் அரசாங்கம் நடத்துது. அப்போ அப்போ இருந்த அரசர்களுமே வந்து மக்கள்கிட்ட வரிப்பணம் வாங்கி தான் அரச அரசாங்கத்தை நடத்துனாங்க. அப்படி இருக்கும்போது அப்போ அரசாங்கம் அரசர் கட்டின கோயில் வந்து அரசாங்கத்தில் தானே இருக்கணும். அதை எப்படி தனியார்கிட்ட கொடுக்க முடியும் நம்ம?
அப்படின்னா வந்து அரசர்கள் கட்டின கோயில்கள்னா அரசர்களோட காலத்துக்கு அப்புறம் அரசர்களோட வாரிசுகள் அந்த கோயிலை வச்சு அவங்க மெயின்டைன் பண்ணலாமே, அவங்களோட கண்ட்ரோல் அதை வச்சுக்கலாமே.
ஆ, அப்படி கிடையாது.
எதுக்கு?
அரசனுங்கிறவன் ஒரு தனிநபர் கிடையாது. அவன் ஒரு அரசாங்கத்தோட தலைமை பிரதிநிதி, அரசாங்கத்தோட த தலைவர். அரசாங்கம்ங்கிறது அரசனோட பாட்டன் முப்பாட்டன் சொத்தை வச்சவன் நடத்தலை. நீ சொன்ன மாதிரி மக்கள்கிட்ட வரிப்பணம் வாங்க, வரிப்பணம் வாங்கி தான் அரசாங்கம் நடத்தலாம். அப்போ அந்த அரசாங்கத்துக்கு கீழே இருந்த சொத்து எல்லாமே வந்து அரசாங்கத்தோட சொத்து, அவனோட வாரிசுகளோட சொத்து கிடையாது. அரசர்களுக்கு சொத்து எங்கேருந்து வருது? அவன் அவன் உழைச்சி சம்பாரிச்சானா? மூட்டை தூக்கி சம்பாரிச்சானா அரசனுக்கு சொத்து? அதனால் அரசனுங்கிறவன் தனியார் கிடையாது. அவன் வச்சிருந்த சொத்துக்களும் அவனுக்கோ அவனோட வாரிசுகளுக்கோ சொந்தம் கிடையாது. அந்த நாட்டுக்கு சொந்தம், அந்த நாட்டில் இருக்கிற மக்களுக்கு சொந்தம். என்ன அப்போ அரசாட்சி மன்னராட்சிங்கிற முறையில் இருந்தது. அதே இதை இப்போ மக்களாட்சிக்கு மாற்றிருக்கோம். மக்களாட்சிக்கு மாற்றும் போது நம்ம அந்த அரசருக்கு கீழே இருந்த எல்லா சொத்துக்களும் இப்போ இருக்க அரசாங்கத்துக்கு கீழே தான் வரணும். அப்போ அரசர்கள் கட்டின கோயிலுமே வந்து இப்போ இருக்க அரசாங்கத்துக்கிட்ட தான் வரணும். அரசர்கள் கோயில் கட்டினா கோயில் கட்டினோம்னா அவங்க கட்டலை, மக்கள் தான் கட்டினாங்க. அப்போ இன்னைக்கு அந்த மக்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்தா நமக்கான அரசாங்கத்தை இவங்களே உருவாக்கியிருக்காங்க.
இப்போ அதே மக்கள்கிட்ட தானே வந்து நம்ம கோயிலை கொடுக்க சொல்றோம்.
மக்கள்கிட்ட தானே கோயில் இருக்கு. யாருக்கிட்ட? தனியார்கிட்ட இருக்கு இப்போ கோயில்? மக்கள்னா யாரு?
அறநிலையத்துறை கிட்டே தானே இருக்கு.
அறநிலையத்துறை எங்க இருந்து வானத்திலேருந்து பொத்துன்னு குதிச்சுதா? அற மண் மக்களாட்சினா முத என்ன? நம்ம மக்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து நமக்கான அரசாங்கத்தை நம்மளே அமைச்சுக்கிறோம். நம்மளை நிர்வாகம் பண்ணுறதுக்கும் நம்மளை பாதுகாத்துக்கிறதுக்கும் நமக்கு தேவையானதை செஞ்சு கொடுக்கறதுக்கும் நம்ம ஒரு அரசாங்கத்தை அமைக்கிறோம். அதுதான் மக்களாட்சி, மக்கள் அரசாங்கம். அந்த அரசாங்கத்திட்ட தானே இருக்கு. அந்த அரசாங்கத்திட்ட இருக்கிறதும் நம்ம மக்கள்கிட்ட இருக்கிறதும் ஒன்று தானே. இப்போ என்ன மு க ஸ்டாலின்ட்டே இல்லை உதயநிதி ஸ்டாலின்ட்டே இல்லை அறநிலையத்துறை அமைச்சராக இருக்க அவர் யார், சேகர் பாபுவா? சேகர் பாபுட்டேவா இருக்கு கோயிலெல்லாம்? அவங்க இன்னைக்கு இருப்பாங்க, நாளைக்கு வேற யாரும் வருவாங்க. நாளைக்கு எடப்பாடி பழனிசாமி வரலாம், ஏன் அண்ணாமலையே கூட வரலாம். அண்ணாமலையே முதலமைச்சராக வந்தாலும் அந்த சொத்து அவன் அண்ணாமலைக்கிட்டே இருக்கும், மக்கள்கிட்ட தான் இருக்கும். ஸோ அந்த பதவியில் இருக்கவங்க, அமைச்சராக இருக்கவங்க, முதலமைச்சராக இருக்கவங்க மாறுவாங்க. இன்னைக்கு ஒருத்தர் இருப்பான், நாளைக்கு வேற ஒருத்தன் போவான். ஆனால் மக்கள்ங்கிறவங்க மட்டும் மாற மாட்டாங்க. என்றைக்கும் மக்கள் மக்கள் தான். அந்த மக்கள்கிட்ட தான் இன்றைக்கும் அந்த கோயிலெல்லாம் இருக்குது. அப்படி இருக்கும்போது எப்படி நம்ம இதை கொண்டு போய் இந்துக்கள்கிட்ட கொடுங்க இந்துக்கள்கிட்ட கொடுங்கங்காங்க.
மசூதி எல்லாமே வந்து அஹ் அப்படி அவங்க அவங்ககிட்டயே அரசாங்கத்துக்கிட்டயே கொடுத்துட்டு நீங்களே கண்ட்ரோல் பண்ணிக்கங்கன்னு சொன்னாலும் அதுவும் ஒண்ணுதானே அப்படின்னா?
இல்லை, அப்படி கிடையாதுல்ல. இந்து கோயில்கள் மட்டும்தானே அரசர்கள் கட்டினது. முஸ்லீம் மசூதிகளோ தேவாலயங்களோ அரசர்கள் கட்டினாங்களா? எந்த அரசனாவது இந்த மசூதியை கட்டினா, இந்த கிறிஸ்தவ தேவாலயத்தை கட்டினான்னு எங்கேயாவது இருக்கா? இருந்துச்சுன்னா சொல்லி நாளைக்கே தூக்கிடுவாங்க. இது அரசன் கட்டின மசூதிடா, கவர்மெண்ட்டுக்கு சொந்தம்னான்னு தூக்கிடுவாங்க.
இல்ல, அதான் நீங்க சொல்றத வச்சு பார்த்தா மக்கள்கிட்ட இருந்து வரி பணம் வாங்கி அரசாங்கம் கட்டியிருக்கு.
ம்
அதே மாதிரி ஹிந் கிறிஸ்டியன் சர்ச்சையும் முஸ்லீம் மசூதியையும் மக்கள்கிட்ட இருந்து பணம் வாங்கி அங்க உள்ள ஏதாச்சும் தலைவர்கள் கட்டியிருப்பாங்க, இல்ல வெள்ளைக்காரன் கட்டியிருப்பா, யாரோ வாட்டவர் யாரானாச்சும் இருக்கட்டும் கட்டியிருப்பாங்க.
ம் ம்
அப்ப இப்ப நீங்க மக்கள்கிட்ட இருந்து வாங்கின வரி பணத்துல கட்டின ஹிந்து கோயிலை நீங்க அறநிலையத்துறை கிட்ட ஒப்படைக்கும் போது கிறிஸ்டியன் சர்ச்சையும் முஸ்லீம் மசூதியையும் ஆஹ், அது நம்ம அரசாங்கத்துக்கிட்ட ஒப்படைச்சு அவங்க ஒரு டீம் வச்சு ஹேண்டில் பண்ண வேண்டியதானே?
ம் ஆ கிறிஸ்தவ தேவாலயமோ மசூதியோ கண்டிப்பாக எல்லாரும் வரி கட்டணும்னு சொல்லி எல்லாருக்கிட்டையும் கம்ம கண்ணு கட்டாயப்படுத்தி வரி வாங்கி அந்த இதெல்லாம் கட்டலை. சரியா? அவங்க முத ஒரு சில கோயில்களையெல்லாம் தேவாலயங்களையெல்லாம் அந்த வெளிநாட்டிலேருந்து வந்த வெள்ளைக்காரங்க அவங்களோட சொந்த பணத்தை போட்டெல்லாம் கட்டியிருக்காங்க. கட்டி முடிச்சதுக்கப்புறம் தான் இங்கே இருக்க மக்கள் அந்த மதத்துக்கு மாறினதுனால அவங்களையும் அதில் சேர்த்துக்கிட்டாங்க. சேர்த்துக்கிட்டு அங்கே நான் வரிங்கிறது வந்து கம்பல்சரி கிடையாது. அவங்களுக்கு வந்து இந்த கோயிலை கட்டணும் அப்படின்னு யாரும் வரி வசூல் பண்ணல. கவர்மெண்ட்
ஆமா, நீங்க சொல்றதுல ஒரு விஷயம் இருக்கு. ஏன்னா முன்னாடி காலத்துல எல்லா சர்ச்சுமே வந்து மேக்சிமம் சர்ச்சுமே வந்து வெள்ளைக்காரங்க அவங்களா கட்டி கொடுத்ததுதான்.
ஆ அவங்க சொந்த பணத்தை போட்டு கட்டினது தான்.
ஆமா, இப்போதைய இது மெயின்டெனன்ஸ் தான். மெயின்டெனன்ஸ் பண்றது, புதுசா இப்ப சர்ச்சு கட்டுறதெல்லாம் இப்போதைய கிறிஸ்டியன் மக்கள்கிட்ட இருந்தும் முஸ்லீம் மக்கள்கிட்ட இருந்தும் அவங்க ஆ அவங்க.
அது அவங்களுக்குள்ள இருக்க கூட்டமைப்பு, அவங்களோட கூட்டமைப்பு அவங்களால முடிஞ்ச பணத்தை போட்டு அவங்க மெயின்டைன் பண்ணிக்கிறதாங்க. மற்றபடி தேவாலயங்கள்லாம் அவங்களா அவங்களோட இதில் தான் கட்டினது. மக்களோட வரிப்பணம் எங்கேயுமே அங்கே செலவாகிறதில்ல, மொத்த மக்களோட வரிப்பணமும். அந்த ஒரு ஊரில் சர்ச்சு இருக்குன்னா, ஒரு மசூதி இருக்குன்னா, அந்த ஊரில் உள்ள மக்களோட வரிப்பணத்தை மட்டும்தான் அவங்க பயன்படுத்துவாங்க. அந்த மக்கள் அதுக்கும் வரி கொடுப்பாங்க, கவர்மெண்ட்டுக்கும் வரி கொடுக்காங்க. புரியுதா? அது வேற வரி. அது வரினா அது அவங்கள விரும்பி கொடுக்குற வரி, அந்த கோயிலை கட்டுறதுக்குன்னு சொல்லி. ஆனால் கவர்மெண்ட்டுக்கு வரி கட்டாயமாக வரி கொடுத்தாங்கன்னு வரி கட்டுறாங்க, கொடுத்துற கொடுக்குறாங்க. இந்த வரியெல்லாம் வசூல் பண்ணி தானே, இந்த வரியிலேருந்து தானே அவங்க கவர்மெண்ட் வந்து அரசன் வந்து கோயில் கட்டினது. அப்போ அது அரசாங்கம் தானே சொந்தமாக இருக்கணும். சரி, அப்படியே இல்லைனாலும் இந்துக்கள்கிட்ட கொடுங்க இந்துக்கள்கிட்ட கொடுங்கன்னா முதல்ல இங்கே இந்து யாருன்னே தெரியலையே. இந்து யாருங்கிறதுக்கான ஒரு வரையறையே இல்லாமல் சும்மா இந்துக்கள்கிட்ட கொடுங்க இந்துக்கள்கிட்ட கொடுங்கன்னா சரி இந்துக்கள்கிட்ட கொடுத்துருவோம். கொடுத்துட்டு அங்கே அதுக்குன்னு சொல்லி ஒரு அறங்காவலர் தலைவரை எடுத்து வச்சிருவோம்னு வச்சுக்கோ. அந்த அறங்காவலர் தலைவர் வந்து ஒரு ஒரு கவுண்டர் சமுதாயத்திலேருந்து ஒருத்தர் எடுத்து வச்சிருவோம்னு வச்சுக்கோ. வன்னியர் சமுதாயமோ இல்லை தேவர் சமுதாயமோ சும்மா இருப்பானா? ஏன் ஜாதிக்காரனை தான் கொண்டு வந்து அறங்காவலராக வைக்கணும்னு சண்டைக்கு வருவானா? வர மாட்டானா? அப்போ இதில் யார் இந்து? வன்னியர் இந்துவா, கவுண்டர் இந்துவா, அந்த தேவர் சமுதாயம் இந்துவா, நாடார் இந்துவா, யார் இந்துன்னு சொல்லுவ நீ? அப்போ இந்துனா யாரு? இன்னொன்று இருக்கு, இது எல்லாத்துக்கும் மேலே பார்ப்பனர்னு ஒருத்தங்க இருக்காங்க. அப்போ இவங்களில் யார் இந்துனே தெரியாமல் சும்மா இந்துல்ல கொடு இந்துக்கள்கிட்ட கொடு இந்துக்கள்கிட்ட கூட யார்கிட்ட கொடுங்க? அவங்களோட கொடுத்தோம்னா ஜாதி சண்டை வந்து அடிச்சுட்டு ஜா செத்துட்டு தான் கிடப்பாங்க.
ஆமா, அது என்னவோ உண்மைதான்.
சும்மா இதெல்லாம் புரியாத இந்த தற்கொலை பயலுக தான் சும்மா அறநிலையத்துறையை கலைச்சிட்டு கோயிலெல்லாம் இந்துட்ட கொடுங்க இந்துட்ட கொடுங்கம்பாங்க. முதல் அவங்களுக்குள்ளே இருக்கிற பிரச்சனையவே தீர்க்க முடியல. இதில் இந்த கோயிலை வேற வாங்கிக்கிட்டு இவங்க என்ன செய்ய போகிறாங்கன்னு தெரியல.
ஆமா, கடைசியில ஜாதி சண்டையில அடிச்சுட்டு கிடக்குற மாதிரி இந்த கோயில் பிரச்சனையிலயே அடிச்சுட்டு கிடக்க வேண்டியதுதான்.
ஆ இதுலேயும் அந்த ஜாதி சண்டை தான் வரும். ஓரளவுக்கு ஜாதி கலவரங்கள்லாம் இல்லா ஒளிஞ்சிருக்கிற காலத்தில் திரும்பியும் ஜாதி கலவரம் தான் வரும். ஏன் ஜாதிக்காரனுக்கு தான் வேணும், ஓன் ஜாதிக்காரனுக்கு தான் வேணும். முதல்ல இந்து மதத்துக்கு இருக்க ஜாதியை ஒழிக்க முடியல, இவங்க வந்து இந்து கோயிலெல்லாம் இந்துட்ட கொடுங்க இந்துட்ட கொடுங்கன்னு இருக்காங்க.
பாதுகாக்க போறாங்க. ஆ, இப்ப எனக்கு கொஞ்சம் புரியுது. இந்த பிரச்சனை எங்க இருந்து ஸ்டார்ட் ஆயிருக்கும், எங்க முடிச்சிருக்கும் அப்படின்னு.